வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்றைக்கி இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி குத்துக்கல் வலசை ரவுண்டானாக்கு அப்படியே பக்கத்தில் அண்ணா நகர், அண்ணா நகர் ஒன்பதாவது தெருவில் ரோட்டில் இருந்து ஒரு ஆறாவது மனை அஞ்சு புள்ளி அறுபது சென்ட் வடக்கு பார்த்த மனை சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதோட டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. இதுதான் தென்காசி மதுரை தேசிய நெடுஞ்சாலை. கரெக்டாக ரவுண்டானாலேருந்து ஒரு இரநூறு இரநூத்தம்பது மீட்டர் வரணும். ரோட்டுக்கு மேல் பக்கமாக இருக்குது அண்ணா நகர் ஃபுல்லாகவே நல்ல ஒரு சூப்பரான ரெசிடென்ஷியல் ஏரியா. அண்ணா நகரில் எப்போவுமே பிளாட்டுக்கு டிமாண்ட் இருக்கும். ஏன்னா பிளாட்டுகளே சீக்கிரத்தில் சேல்ஸுக்கு வராது. அதில் ஒரு சூப்பரான பிளாட்டு ரோட்டிலேருந்து ஆறாவது மனை, வீடுகளுக்கு பக்கத்துலேயே சூப்பரான மனை. ரெண்டு பக்கம் வீடு இருக்குது, நடுசில் இடம் இருக்குது. அஞ்சரை சென்டு கரெக்டாக ஒரு பத்து பாயிண்ட் கூட அஞ்சு புள்ளி அறுபது சென்ட் இருக்குது இடம். இந்த ப்ளூ கலர் வீட்டுக்கு கீழ்ப்பக்கமாக உள்ளது. நல்ல மனை, நல்ல ஃப்ரண்டேஜ் இருக்குது, சூப்பரான ஃப்ரண்டேஜ். முப்பத்தி ஒம்போதுக்கு அறுபத்தி மூன்றரை இருக்குது. முப்பத்தி ஒம்பது முகப்பும் அறுபத்தி மூன்றரை நீளமாகவும் இருக்குது. நீங்கள் ரெண்டு வீடாகவும் கட்டிக்கலாம், இல்லை ஒரு வீடு கார்டனோட ஒரு சூப்பரான வீடு பெரிய வீடாக கட்டிக்கலாம். மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது. இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து போட்டால் நாளைக்கு ஃபியூச்சரில் அப்படியே ஒரு நல்ல ரேட்டுக்கு முதலீட்டுக்கு சூப்பராக செட் ஆகும். இதான் ரோடு. ரோட்டுக்கு அப்படியே பக்கத்தில் இருக்குது. வாக்கிங் டிஸ்டன்ஸில் கரெக்டாக ஒரு ஐம்பது மீட்டர்லேருந்து நூறு மீட்டருக்கு உள்ளே இருக்கும். கரெக்டாக ஆறாவது மனை ஃப்ளாட்டில் ரோட்டில் இருந்து. இதுக்கு பக்கத்துலேயே இன்னொரு ஃப்ளாட் நம்ம போட்டிருந்தோம், சேல் ஆயிடுச்சு. இதுக்கு பின்னாடி போட்டிருந்தோம், அதுவே ஒரு பதினோரு ரூபாய்க்கு மேலே சேல் ஆயிடுச்சு. இதுதான் ஃப்ளாட்டு, நல்ல சமுக்கமான ஃப்ளாட்டு, எந்த பக்கமும் இழுக்கலை. கரெக்டாக முப்பத்தி ஒம்போதுக்கு அறுபத்தி மூன்றரை இருக்குது. நல்ல ஃப்ளாட்டு, மெயின் ரோட்டு பக்கத்தில். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து போட்டாலும் சரி, இல்லை வீடு கட்டினாலும் சரி, உடனே வாங்கி உடனே கட்டிக்கலாம். சூப்பர் ஃப்ளாட்டு. இது மெயின் ரோடு, மெயின் ரோட்டுக்கு அப்படியே பக்கத்தில் கரெக்டாக ஆறாவது மனை. தென்காசி மாவட்டத்திலே குத்துக்கல் வலசை மாதிரி வேறு எந்த இடமுமே நல்லா இம்ப்ரூவ் ஆகலை, அந்த அளவுக்கு வேகம் வளர்ந்துக்கிட்டு இருக்குது. கரெக்டாக கும்பகோணம் டிகிரி காப்பி ஒன்று இருக்குது. அந்த டிகிரி காப்பி அப்படியே ஆப்போசிட் ரோடு, ஒன்பதாவது தெரு, அண்ணா நகர் ஒன்பதாவது தெரு. தேவைப்படுறவங்க டேரெக்டாகவே எங்களுக்கு நீங்கள் கால் பண்ணலாம். நிறைய பேர் நண்பர்கள் மூலமாகவும் வேறு மீடியேட்டர் மூலமாகவும் வாரீங்க. நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். நாங்களும் மீடியேட்டர் தான். இருபத்தி மூணு அடி தார் ரோடு. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் நிறைய வீடுகள் வந்துருச்சு. இன்றைக்கி ரோட்டிலேருந்து ஒன்றாவது ரெண்டாவது மனை மூணாவது மனை வரைக்கும் கமர்ஷியலாகவே யூஸ் பண்ணுறாங்க. வீட்டு மனை தான் அதுவும். நீங்கள் எப்படி தேவையோ அப்படி பயன்படுத்திக்கலாம். ஒரு நல்ல மனை, நல்ல முகப்பு இருக்குது. முப்பத்தொம்போது அடி முகப்பு இருக்குது.
உங்களுக்கு இந்த லைன் ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக பஞ்சாயத்து வாட்டர் இருக்குது. குத்துக்கல் வலசை பஞ்சாயத்து பஞ்சாயத்து வாட்டரும் இருக்குது. போர்வெல் தண்ணி நல்லாயிருக்கும், நீங்கள் விசாரிச்சுக்கலாம். ஃபுல்லாகவே நல்லா சூப்பரான ரெசிடென்ஷியல் ஏரியா. ரெண்டாவது நிறைய வீடுகள் இருக்குது. ஃபுல்லாகவே நல்ல பெரிய பெரிய வீடுகள். ஒரு நல்ல வீடு கட்டுறதுக்கு நல்ல இடம். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பெக்ட்ரம் ஸ்கூல் இருக்குது, வேல்ஸ் வித்யாலயா இருக்குது, ஆக்ஸ்போர்ட் ஸ்கூல் இருக்குது, யூஎஸ்பி காலேஜ் இருக்குது. இப்படி எல்லா வசதியும் கொண்ட ஒரு ஏரியா. மெயின் ரோட்டுக்கு பக்கத்தில் இருக்குது. ரவுண்டனா கரெக்டாக ஒரு இரநூறு மீட்டரில் இருக்கும். நீங்கள் நடந்தே போயிடலாம். பஸ் ஸ்டாப்பு ரவுண்டனா தான். இதுக்கு பின்னாடி ஒரு எட்டு சென்ட் போட்டிருந்தோம், அது உடனே சேல் ஆயிடுச்சு. அதுக்கடுத்து இது அந்த மனையிலேருந்து ஒரு அஞ்சு மனை முன்னாடியே வந்துடுது இந்த மனை. ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு பதினோரு லட்ச ரூபாய் கேட்குறாங்க. நெகோசியபிள் தான். ஒரு நல்ல ரேட்டுக்கே ஃபைனல் பண்ணிக்கலாம். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள், நேரில் வாங்க. டேரெக்டாக ஓனர்கிட்டே ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி விற்கனாலும் சரி எங்களை தொடர்பு கொள்ளலாம். ஒரு நல்ல ரேட்டுக்கு வாங்கியும் கொடுக்குறோம், நல்ல ரேட்டுக்கு விற்றும் கொடுக்குறோம். நன்றி.